சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக உயர்வதும் குறைவதுமாக இருந்து வருகிறது. நேற்று முன்தினம் கிராமுக்கு ரூபாய் பத்து உயர்வு, நேற்று கிராமுக்கு ரூபாய் ஐந்து குறைவு என இருந்த இந்நிலையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் முன்னூற்று அறுபது குறைந்து ஒரு சவரன் நாற்பத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும், கிராமுக்கு ரூபாய் நாற்பத்து ஐந்து குறைந்து ஒரு கிராம் ரூபாய் ஐந்தாயிரத்து எழுநூற்று எழுபதுக்கும் விற்பனையாகிறது. கிளாம்பாக்கத்தில் நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள பேருந்து முனையத்தை பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் மக்கள் வசதிக்காக ரயில் நிலையம் அமைக்கப்பட இருக்கிறது. முதற்கட்டமாக கிளாம்பாக்கத்தில் புதிய ரயில் நிலையம் அமைக்க இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ரயில்வே வாரியத்திற்கு சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் வழங்கியுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதில் இருந்து பல்வேறு விமர்சனங்கள் வந்த வண்ணம் உள்ள நிலையில் அமைச்சர் சேகர் பாபு இன்று கிளாம்பாக்கம் சென்று ஆய்வு மேற்கொண்டார். பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என அறிவித்துள்ள தமிழக அரசு ரொக்கத்தொகை குறித்து ஏதும் தெரிவிக்கவில்லை. கட்சித் தலைவர்கள் பொங்கல் ரொக்கத்தொகை வழங்க வேண்டும் என கூறி வரும் நிலையில் பொங்கல் பரிசு தொகை வழங்குவதை நிறுத்தக்கூடாது என வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். டெல்லி மாநில முதல்வர் கெஜ்ரிவால் கைது செய்யப்படலாம் என அம்மாநில ஆதிஷி தெரிவித்திருந்த நிலையில் கெஜ்ரிவால் வீட்டு முன் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தெற்காசிய நாடுகளில் பெட்ரோல் டீசல் விலை நாற்பது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரை அதிகரித்து உள்ளது. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு தற்போதைக்கு இல்லை என மத்திய மந்திரி ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். ஈரானில் ராணுவ தளபதியின் நினைவு நிகழ்ச்சியில் அடுத்தடுத்து குண்டு வெடிப்புகள் நிகழ்ந்தன. இந்த பயங்கர சம்பவத்தில் நூற்று மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது டெஸ்ட் நேற்று கேப்டவுனில் நடைபெற்று வருகிறது. முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா ஐம்பத்து ஐந்து ரன்னில் சுருண்ட நிலையில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்தது. இந்தியா கடைசி ஆறு விக்கெட்டுகளை ரன் ஏதும் எடுக்காமல் இழக்க நூற்று ஐம்பத்து மூன்று ரன்னில் சுருண்டது. பின்னர் தொன்னூற்றி எட்டு ரன்கள் பின்தங்கிய நிலையில் தென்னாப்பிரிக்கா இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. நேற்று முதல் நாள் ஆட்ட முடிவில் அந்த அணி அறுபத்தி இரண்டு ரன்கள் எடுப்பதற்குள் மூன்று விக்கெட்டுகளை இழந்து உள்ளது. ஒரே நாளில் இருபத்தி மூன்று விக்கெட்டுகளை பந்து வீச்சாளர்கள் கைப்பற்றியுள்ளனர்.